Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார் இல்லை? அநேக நேரங்கள் நம் வாழ்க்கையை நாம் திரும்பி பார்க்கும் பொழுது ஒரு ஆசீர்வாதம் இல்லாத இருக்கிறோமே, வாய்க்கும் கைக்கும் ஒரு போராட்டமான வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறோமே, ஒரு செழிப்பு இல்லையே, என்ன வாழ்க்கை இது, சலித்து கொள்ளுகிறோம். இன்னைக்கு கர்த்தர் ஒரு வார்த்தையை கொடுத்து உங்களை வேலைப்படுத்த போகிறார். நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனம், வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லிக் கொடுக்கட்டுமா? கர்த்தருடைய வார்த்தையை நாம் திரும்ப திரும்ப விசுவாசத்தோடு உச்சரிக்கும் பொழுது, அந்த வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது, அந்த வார்த்தை நம் வாழ்க்கையில் அப்படியே செயலாய் மாறுகிறதை பார்க்கிறோம். நீங்க தினமும் எழுந்து சொல்லுங்க, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுங்க, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரால் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். என் கூட சொல்லுங்க பார்ப்போம். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரால் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நிச்சயத்தோடு இந்த வார்த்தையை நீங்க சொல்லி விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. உங்க தரித்திரம் மாறும், உங்கள் கஷ்டம் மாறும், உங்கள் கண்ணீர் மாறும், உங்கள் வேதனை மாறும், உங்கள் குடும்பத்துல காணப்படுகிற பண குறைவுகள் மாறும், வறுமைகள் மாறும். கர்த்தர் மாற்றுவார். இயேசுவின் நாமத்துல சொல்லுகிறேன். திரும்ப திரும்ப சொல்லுங்க, உங்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தராலே நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்க சொல்லுங்க, உங்க வீட்டுக்குள்ள காணப்படுகிற தரித்திரங்கள் வெளியே ஓடி போகும். உங்க வீட்டுக்குள்ள காணப்படுகிற எல்லா குறைவுகள் வெளியே ஓடி போகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய நோக்கம் என்ன தெரியுமா? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம். ஆண்டவருக்கு ஒன்னே ஒண்ணுதான் பிடிக்கும், அவர் பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிக்கணும். ஆபிரகாம் பார்த்து சொன்னார், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருக செய்வேன். அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். உங்களை ஆசீர்வதிக்கத்தான் விரும்புகிறார், எங்களை ஆசீர்வதிக்கத்தான் விரும்புகிறார். ஆனா அந்த ஆசீர்வாதத்துக்கு நாம் பாத்திரவான்களாய் நிற்கும் பொழுது அந்த ஆசீர்வாதம் நம்ம மேலே இறங்கும். இன்னைக்கு விசுவாசத்தோடு சொல்லுங்க, வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தராலே நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த ந-, இந்த நிச்சயத்தோடு கூட ஜெபம் பண்ணுங்க. இந்த நிச்சயத்தோடு கூட உங்கள் வாழ்க்கையில ஓடுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபிக்கலாமா? கண்களை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் இன்றைக்கு இப்பொழுது ஒரு ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்படுவதாக. அப்படியே நீர் செய்தற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. God bless you.